வேட்பாளரை ஆதரித்து தற்போது உரையாற்றுவார்.
மாபெரும் சபையிலே நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும், ஒரு மாற்றம் குறையாத மன்னவன் என்று பேர் சொல்ல வேண்டும் என்று பாடி இந்த கழகத்தை தோற்றுவித்த புரட்சி தலைவர் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியோடும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போலே யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்றார் தெய்வீக வார்த்தைகளுக்கிணங்க மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து இன்றைக்கும் நம் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர், வாழ்நாள் முதலமைச்சர், சமூக நீதி காத்த வீராங்கனை, உலகின் சிறந்த பெண்மணி ராஷ்டிரிய பீஷ்மாச்சாரியா புரட்சி தலைவி அம்மா அவருடைய தெய்வீக ஆசையோடும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த கழகத்தையும் ஆட்சியும் நன்கு பேணி காத்து இன்றைக்கு சின்னத்தையும் வெற்றிகரமாக மீண்டு தந்திருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய அருளாசியோடு இங்கே இந்த மாபெரும் அறிமுகத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த மாவட்டத்துடைய கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையன் குமார் அவர்களே, வருகை தந்து உரையாற்ற இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் இளைஞனுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் சிவபதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற தேமுதிகனுடைய மாவட்ட நிர்வாகிகளே, புதிய தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளே, எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகளே, இந்த இயக்கத்தை, இந்த தொகுதியை சீரும் சிறப்போடும் இங்கே வழிநடத்தி அண்ணன் குமார் அவருடைய ஆலோசனை முறை நடத்தி சொல்லிக்கின்றிருக்கிற ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்களே, வெற்றி வாய்ந்து சொன்னால் கட்டி வந்து தங்களுடைய காலடியிலே வீற்றிருக்கின்ற புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழருடைய தொண்டர் படையை சேர்ந்த கழகத்தினுடைய செயல் வீர மரபுகளே, வெகு நிரம்ப வந்து இருக்கின்ற மகளிர் அணியினரே, உங்கள் அத்துணை பேருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பாகவும் இரு கரங்குப்பி இன்ப வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறலாம் என்று கருதுகிறேன். எதிர்பக்கம் ஒரு பெரிய கூட்டணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கூட்டணி இருந்தப்ப தான் அவங்க வாங்கின ஓட்டு எவ்வளவு என்று சொன்னால், அருமையான நண்பர்களே, அண்ணா திமுக வாங்கின ஓட்டோட மூணு சதவீதம் கூடுதல். நாம வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு தொகுதிகளிலே வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். போன தேர்தல் எம்எல்ஏ தேர்தலில் எவ்வளவு ஓட்டு தெரியுமா? ஆயிரம் ஓட்டுக்குள்ள ஐந்து தொகுதி, ரெண்டாயிரம் ஓட்டுக்குள்ள ஆறு தொகுதி, மூவாயிரம் ஓட்டுக்குள்ள நாலு தொகுதி, நாலாயிரம் ஓட்டுக்குள்ள எட்டு தொகுதி, இப்படி நாற்பத்தி மூணு தொகுதிகள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூறு வாக்குகளே வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு தொகுதியை சேர்ந்து ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாக வந்திருக்கோம். அவ்வளவுதான். அன்றைக்கு யார் யார் ஆதரவு அவர்களுக்கு? நம்ம பிஜேபி ஆதரவு கூட்டணியில் இருந்தோம். ஆகவே இஸ்லாமிய பெருமக்கள் நமக்கு ஓட்டு போடல, கிறிஸ்துவ பெருமக்கள் ஓட்டு போடல, பட்டியல் மக்கள் ஓட்டு போடல.
போக்குவரத்துல இருக்கின்ற கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தொழிலாளர் குடும்பங்கள் நமக்கு ஓட்டு போடல. ஈபியில் இருக்கிற ரெண்டு லட்சம் குடும்பங்கள் ஓட்டு போடல. அரசு ஊழியர் ஆசிரியர் குடும்பங்கள் பதினெட்டு லட்சம் குடும்பங்கள் ஓட்டு போடல. இவ்வளவு பேர் ஓட்டு போடாம இருந்தோம் ஒரு லட்சம் ஓட்டுல தான் வெற்றி வாய்ப்பு அடைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன நிலைமை? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்காங்க. பதினெட்டு லட்சம் குடும்பம் அதிகமா இருக்காங்க. ஈபி தொழிலாளர் ரெண்டு லட்சம் குடும்பம் எதிராக இருக்காங்க. இங்க வருகை தந்திருக்கிற அன்பு தம்பி ஜெகதீசனுடைய தலைமையில் இருக்கின்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் ரெண்டு லட்சம் பேர் எதிர்பார்க்காங்க. அது மட்டுமல்ல, இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் மனம் மாறி இருக்காங்க. அந்த சதவீத ஓட்டு மட்டும் பதிமூணு சதவீதம் என்று சொன்னால் மொத்தம் வேண்டாம், ஐந்து சதவீதம் அங்க குறைஞ்சாலே போறோம். அவங்க இருபத்தஞ்சு வந்துருவாங்க, நம்ம முப்பதுல முப்பத்தஞ்சு போயிடுவோம், ஈஸியா வெற்றி பெற்றுடுவோம். நான் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் எல்லா இடத்துலையும். எங்க தொழிற்சங்க தலைவர் நான் நண்பர்களா பார்த்துட்டு இருக்கேன். அருமையான மாவட்ட கழக செயலாளருடைய இங்க சேர்ந்த செயல்பாட்டின் காரணமாக ஒவ்வொரு தொகுதியும் சிறப்பாக இருக்கிறது. என்னுடைய கணிப்பின் பிரகாரம் பார்த்தால் லால்குடியில போன தடவை வந்து நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுல கம்மியாக வாங்கியிருக்கிறோம். சாரி சாரி பதினாறாயிரம் ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்கிறோம். ஆக நமக்கு வந்து ஐம்பத்தொன்பது பொறுப்பாளர் இருக்காங்க. அது இல்லாம ம- மகளிர் இருக்காங்க, அப்புறம் பாசறைகள் இருக்காங்க, கட்சிக்காரர் இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணும் இல்லை, ஒவ்வொருத்தரும் ரெண்டே ரெண்டு ஓட்டு கூடுதலா வாங்கினா போறோம், நாம் வெற்றி பெற்றுடுவோம். எங்களுடைய கணக்கின் பிரகாரம் இந்த லால்குடி தொகுதியிலே அருமை சகோதரர் சந்திரமோகன் அவர்கள் நல்ல பாரம்பரியமான குடும்பத்தை வந்து சேர்ந்தவர், இருக்காங்க அன்பு கூடியவர். வாழ் பூரா போஸ்டரை பார்க்கிறோம் நாங்க. அருமையான முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் அவருடைய போஸ்டரை பார்க்கிறோம். அவங்கவுங்க எழுதிருக்காங்க, எங்களுக்கு கல்வி கண் கொடுத்தவர்ன்றாங்க, மருத்துவ உதவி கொடுத்தோன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில வந்து சேவை செய்து வந்திருக்காரு. அப்ப நல்ல வேட்பாளரை புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வந்திருக்காங்க. அவருக்கு பக்கபலமாக அண்ணன் குமார் அவர்களும் அண்ணன் சிவபதி அவர்களும் இங்கே நீங்கெல்லாம் சேர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே லால்குடியிலிருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற போவது உறுதி என்பதை தெரிவித்து அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நன்றி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.